தவிக்காதே என் தங்கமே, உன் தாய் உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை கண்டுபிடித்து விட்டேன். அவர் இப்பொழுது இந்த நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றார். நீ அலட்சியம் செய்த அந்த ஒரு நிமிடத்தில் உன்னை எப்படியாவது தரைமட்டமாக்கி விடலாம் என்று நினைத்து கொண்டு அதையே செயல்படுத்தியும் காட்டிவிட்டேன் என்று அவர் வெற்றி களிப்பில் இருந்து கொண்டு இருக்கின்றார். அதற்கு இந்த தாயும் அனுமதி கொடுத்து விட்டாளே என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி ஒரு நிலைமைக்கு நான் உன்னை தள்ளி விடுவேனா? கெடுதல் செய்பவர்கள் ஆரம்பத்தில் இங்கு வெற்றியடைந்தது போலத்தான் உனக்கு தெரியும். அவர்களும் சிறிது காலம் சந்தோஷப்பட்டு கொள்ளட்டுமே என்று நினைத்து கொண்டுதான் நான் உன்னை அப்படி அளவைத்திருக்கின்றேன். அவர்களின் காலம் முடிந்து விட்டது. அந்த சந்தோஷமெல்லாம் தற்காலிகமானதுதான் என்று அவருக்கு புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ கேட்ட விஷயம் என்ன? அவர்களின் வீட்டில் என்ன நடந்தாலும் நல்லது மட்டும்தான் உன் காதுகளுக்கு வருகிறது. அவர்கள் எனக்கு கஷ்டத்தையும் கண்ணீரையும் கொடுத்துவிட்டு அவர்கள் மட்டும் நிம்மதியாக இருக்கின்றார்களே, என் வாழ்க்கை மட்டும் ஒன்றும் நடைபெறவில்லை. நான் இருந்த இடத்திலே அப்படியே தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே என் பிள்ளையே, உனக்கான விஷயத்தில் உனக்கு நல்லதை சொல்வதற்கும் செய்வதற்கும் தானே இந்த தாய் நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். இதோ உன் வாழ்க்கை என்னும் பயணத்திலே உனக்காக உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். இனி தேவையானது எல்லாம் உன்னை தேடி தானாகத்தான் வரும். உனக்கா கண்ணீரை வர வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், உன்னையா கண்கலங்க வைத்து விட்டார்கள். இதோ அவர்களை என்ன செய்ய போகிறேன் பார். என் கையில் இருக்கும் ஆயுதம் அவர்களுக்கானதுதான் என்பதை புரிய வைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னை அளவைத்து பார்த்தே விடலாம் என்று நிம்மதி பெருமூச்சில் இருந்து கொண்டு இருக்கும் அவர்களை அடுத்தடுத்த திட்டங்களை எல்லாம் தவிடு பொடியாக்கி உனக்கு எந்த சுபகாரியத்தை நடத்தக்கூடாது என்று நினைத்து கொண்டிருந்தார்களோ அதை யாருமே எதிர்பாராத வகையில் என் அருளோடு மாசியோடு உனக்கு நடத்தி தந்து உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த அம்மையானவள் வாராகி வாராகி நான் காத்து கொண்டு இருக்கும்போது இந்த தாயின் வாக்கு பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வரப்போகிறது. எத்தனையோ முறை அழுது புரண்டு உருண்டாச்சு, இன்னுமே ஒன்றும் நடந்த பாடில்லையே என்று யோசித்து கொண்டிருந்தாய். இந்த யோசனைக்கெல்லாம் முடிவு காலம் கட்டி உனக்கான வெற்றியை தருவதற்காக இந்த அம்மையானவள் வாராகி நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் இங்கு அழுது கொண்டு இருக்கவே வேண்டாம். மாற்றங்கள் என்பது இனி உனக்கே நீ உருவாக்கியதாகத்தான் இருக்கும். என் தங்கமே, உனக்கான சந்தோஷத்தின் வழியை நான் கண்டுபிடித்து விட்டேன். இனி எதை உன் கையில் கொடுத்தால் உன் வாழ்க்கை முழுமை பெறும் என்று நான் கண்டுபிடித்து விட்டேன். அதை உன் கையிலே கொடுத்து விட்டு போகலாம் என்று வந்து இருக்கும்போது இனி எதற்காகவும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி உனதாகத்தான் மாறப்போகிறது. உனக்கு சாதகமான சூழ்நிலையைத்தான் உருவாக்கப் போகிறேன். மகிழ்ச்சியை தருவதற்காக நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதிர்பார்த்த தருணமும் உன்னை வந்து தான் சேரும். உன்னை துரோகத்தின் நிலையிலே அங்கு தவிக்க விட்டு விட்டு என் பிள்ளைகளை தவிக்க விட்டு விட்டு எப்படியாவது தடைப்படுத்தி விடலாம் என்று நினைத்து கொண்டு இருந்த நல்ல காரியத்தை யாரு தடையுமின்றி உனக்கான நல்லதை நான் செய்ய காத்திருக்கும் போது அவர்களை எல்லாம் இனி நம்பிக்கொண்டு இருக்காதே. அவர்களை நம்பிக்கொண்டு இருந்தாலும் முழுவதுமாக அவர் சொல்வதுதான் சரி என்று யோசிக்காதே. நீ சுயமாக முடிவினை எடுத்து நீ எடுத்த காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. விடாமுயற்சியிலிருந்து பின்வாங்கி கொண்டே இருந்தால் அது உன் கவன சிதறல்தான் அதிகமாக்கி கொண்டே இருக்கும். அதனால தான் நீ ஒன்றை மட்டும் நினைத்துக்கொள், யார் எப்படி இருந்தாலும் அவர்கள் அப்படித்தான் என்று நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை என்னும் ஒன்றை நீ தெளிவாக்கி கொண்டே இரு. என் தங்கமே, இதுதான் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று யோசிப்பதை விட என்ன நடந்தாலும் எனக்கு கண்ணீரை வர வைத்தாலும் கூட எனக்காக என் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே இரு. உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையெல்லாம் நான் பார்த்து விட்டேன். இனியும் என் பிள்ளையை தவிக்க விடக்கூடாது என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு சந்தோஷத்தை அள்ளித்தர நான் காத்திருக்கும் பொழுதே நீ எதற்காக என் தங்க பிள்ளையே அழுது கொண்டே இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உன் எண்ணத்தை புரிந்து கொண்டு உன் மேட்டை நான் உயர்வாக்கி காண்பிப்பதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். நீ நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டே விட்டாய். எதில் எந்த மாற்றமும் கிடையாது என் கண்ணே. உன் எண்ணங்கள் அனைத்தும் சாத்தியமானதாகத்தான் இங்கு இருக்கப் போகிறது. அந்த எண்ணத்தை வலிமையாக்கி உன் வாழ்க்கையை வளமாக்கி நீ கேட்ட செல்வத்தை உன் கையிலே கொடுத்து உன் எதிரியை வீழ்த்துவதற்குத்தான் நீ எந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்களோ அந்த இடத்தில் வெற்றி கிரீடத்தோடும் ராஜ கம்பீரத்தோடும் அமர வைப்பதற்காகத்தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் திட்டம் வெற்றி பெறும் நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கான மகிழ்ச்சியின் தருணத்தை தருவதற்காக நானே வந்து இருக்கும் போது எந்த ஒரு விஷயமும் நீ இல்லை என்று நீயாகவே முடிவெடுத்து விடாதே. எல்லாவற்றிலும் நல்லதை நடத்தி தர, நல்ல காரியத்தை செய்வதற்காக இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் சற்றும் நீ மனம் தளர்ந்து விடாதே. உனக்காகவே உன் கூட பயணித்து கொண்டு இருக்கும்போது இனி நீ நினைத்து பார்த்திடாத காரியம் உன் வாழ்விலும் நடக்கத்தான் போகிறது. அதுவும் அதிசயத்தோடும் பேரதிர்ஷ்டத்தோடும் நடக்கத்தான் போகிறது. மகிழ்வாக இரு, மகிழ்ச்சியாக இரு. உனக்கான வாழ்க்கையில் நான் உன் கூடவே தான் பயணிக்கிறேன் என்பதில் தெளிவாகவே இரு. சற்று யார் என்ன சொன்னாலும் நீ முடிந்தே விட்டதோ என்று உன் நேரத்தை நினைத்து எல்லாம் கண்கலங்க வேண்டாம். என் பிள்ளையே, உனக்காக உன் கூட பயணிக்கும் உன் தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லா நேரமும் உனக்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நீ நினைவில் கொள். இதுதான் வேண்டும், அதுதான் வேண்டும் என்று என்னிடத்தில் சொல்லிவிட்டாய் அல்லவா? இந்த தாயிடம் சொல்லிவிட்ட பிறகு நீ எதற்காக இங்கு கண்கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, மனதில் உனக்கான வெற்றியின் தருணத்தை தரத்தான் நான் இங்கு காத்து கொண்டு இருக்கின்றேன். ஏமாற்றங்களையும் ஏக்கங்களையும் சந்தித்தே இருக்கின்றாய். எனக்கும் சந்தோஷத்திற்கும் சம்பந்தமே இல்லையே என் தாயே வராகியே என்று என்னிடம் கண்கலங்கி நின்று கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான ஒரு வாக்கை தருகிறேன். உன் வாழ்க்கையில் சலிக்காமல் இரு. நிச்சயம் நீ புன்னகை அனுபவிக்கத்தான் போகிறாய். உன் விதியை நான் மாற்றி எழுதிவிட்டேன். இனி உன் வாழ்க்கை ஆனந்தமாகத்தான் மாறப்போகிறது. எந்த விஷயம் உனக்கானதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கு நிரந்தரமானதாக மாற்றுவதற்காக வந்திருக்கும் போது நம்பிக்கையை மட்டும் இழக்காமல் நான் தரும் வாய்ப்பை நல்வாய்ப்பாக கருதி கொண்டே இரு. வெற்றி என்னும் வாசத்தை சுவாசிக்க நீ தயாராகிவிட்டாய். ஓம் வராகி தாயே போற்றி.